நாங்கள் தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட பேர்?
ஆதி.
ஆதி. ஆதிக்கு என்ன இன்றைக்கு ஸ்பெஷல்?
பர்த்டே.
பர்த்டே இன்றைக்கா?
இல்லை.
ஓகே. அப்போ இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி விஷ் பண்ணி தான் எங்கள்கிட்ட இந்த ரெண்டு கேக்குமே தந்து கொடுத்து விட்டுருக்காங்க. யார்?
அக்கா.
அக்காவா? எங்க இருக்கிறாங்க?
என்ன?
இல்ல, அக்கான்னு சொல்லி வரையில, அது ஃபாரின்ல இருந்து வரவே இல்லை. ஸ்ரீலங்காவில இருந்து தான் அவங்க தாங்க உங்களுக்கு அதை தரணுமாண்டு, அதாவது சர்ப்ரைஸா இதை த கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க.
அப்ப கரெக்டாக ஜெசிதா.
யார்?
அக்கா.
இல்ல, ஃபாரின்ல இருந்து வரையில. சீரியஸா ஃபாரின்ல இருந்து வரவே இல்லை.
சத்தியமா?
இங்க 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 தான் வந்திருக்கு.
அப்ப என்ன பெற்றது?
என்ன பெத்தது? அம்மா அப்படி எல்லாம் செய்வாவோ?
செய்வா.
செய்வாவா?
இருந்துட்ட பேச்சு பாசம் வேறு செய்வா.
பாசம் வரும் இருந்துட்டப்பா. சரி, அவங்கள தவிர்த்து வேற யாராவது இங்க இருக்கிறவங்க எல்லாம் அம்மா தவிர்த்து வேற
அந்த அளவுக்கு யாரும் இல்லை.
இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்டா ஃப்ரெண்ட்ஸ்
என்னோட என்னோட இது வாங்கியிருப்பாங்க, ஆனால் தந்திருக்க மாட்டாங்க. அனுபவமாக சொல்லுவேன்.
இல்ல, ஒன்று ஒருத்தங்க தந்தாங்க, இன்னொன்று ஒருத்தங்க தந்தாங்க. அதான் உங்களுக்கு ரெண்டு கேக் வந்திருக்குது. ஒன்றை வந்து ஒருத்தங்க கொடுக்க சொன்னாங்க, இதை வந்து இன்னொருத்தங்க கொடுக்க சொன்னாங்க. அப்ப யாரா இருக்கு?
பொய்யாகல
ஒன்று போய் கொடுக்க சொன்னாங்க, ஒன்று கேர்ள் கொடுக்க சொன்னாங்க.
பேரு தெரியல.
யார்? இது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு ஆள் செய்திருக்கிறாங்க. அப்படி என்னைக்கு யாரா இருக்கு?
ஜெசி அம்மா.
அக்கா.
சரியா கண்டுபிடிக்கணும்.
அக்கா தான்.
இல்ல, நான் மூணு பேர் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிட்டேன். அது மூணு நாலு பேர் சேர்ந்து செய்ய சொன்னாங்க.
ஓ, இது இங்கே இருக்கிற அக்கா, அந்த அக்கா எல்லாம் சேர்ந்து செஞ்சுருப்பாங்க.
ஆ ம்
மூணு பேருண்டா அக்கா சின்னவளோட பேர்லாம் கொடுத்துருப்பாங்க.
சரி, அதை தவிர்த்து வேற இது.
அக்கா தான்.
அட கடவுளே, உன் அக்கா தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப அக்கா அக்கா அக்கா. அதானே அக்கா அக்கான்னா நான் என்ன சொல்றது? நான் சொல்றது ஒன்று ஒருத்தங்க தந்தாங்க, இன்னொன்று ஒருத்தங்க தந்தாங்க. யாரு? அக்காண்டா கொள்ளுவேன். அக்கா அக்கான்னு திருப்பி சொல்ல வேண்டாமா? வேற ஒருத்தங்க, அதாவது ஒருத்தன் ஒரு
அப்போ இதே இது ஓகே. நான் சொல்றது ரெண்டுமே அக்கா தரல.
இல்ல, இதே சொல்லுங்க. இல்ல, அக்கான்னு சொல்லி தரவே இல்லை. ஃப்ரெண்ட், என் கேர்ள் ஃப்ரெண்ட் யாரா?
அக்காண்ட பேரு இருக்கா?
எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க?
இந்தா பின்னால் சொல்லிட்டேன். கன பேர் இருக்காங்க.
அது போய்
இல்லை, கன பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டான். நான் ஒரு ஆள் பேர் சொல்லிட்டு மற்ற ஆள் பேர் சொல்லாட்டி கேஸ் இல்லை.
ஆத்த பேரை சொல்றேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா?
ஆ,
அப்ப அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அது டேஞ்சர் கஷ்டம்.
அப்ப அதை விடுவேன் நாங்க. சரி, அப்ப வேற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துக்குள்ள யார் தந்திருப்பாங்க?
பவித்ரன்
பவித்ரன் யார் அது?
ஃப்ரெண்ட்ஸ் இல்லை,
எங்க இருக்கு?
வேறு தெரியல.
வேற இல்லை.
கொழும்புல.
அப்ப அவர் தந்திருப்பாரா? ஏன் அவர் இங்க இல்லாதாலையா?
இல்லை வேறு
இல்லை, ஆ வரும்.
வருவாரா? இனிதான் வருவாரா?
ம்
ஆனா இங்க இருக்கிறவங்க தானே யாரோ ஒருத்தருக்கு கொடுக்க சொன்னாங்க. தாங்க அந்த இடத்துல நிப்ப மட்டும் சொல்லி சொன்னாங்க. ஆனா அவருக்கு அது தெரியாது, அவர் கண்டுபிடிக்கவும் மாட்டாராக்கா. நீங்க கொண்டு வந்து அது கொடுங்க, தங்களோட பேரை சொல்றாரான்னு கண்டுபிடிப்போம்னு சொன்னாங்க.
திலட்சணா வந்து நிற்கிற திலட்சணா அவங்களோட
யாரு தேடுறீங்களா?
சரி, இந்த மூஞ்செல்லாம் பார்த்து தந்திருக்க மாதிரி
பால் எந்த மூஞ்சியும் அப்படி தெரியுது.
எது எந்த மூஞ்சையும் தந்திருக்கான்னு சொல்ற இவ்வளவு கேவலமா சொல்லிட்டாரு உங்களை எல்லாம்.
இருக்கு. தந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுக்கு யார் அது?
இல்லை.
பர்த்டே இல்ல. அக்கா நான் அப்படி சொல்லிட்டீங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். சரி கடைசியா சொல்லுங்க, யார் வந்திருப்பாங்க?
அவவே தான்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அங்கதான் வந்து நிக்குது அக்கா. வெளியே
தேசிய அனுப்பினாலும் தெரியா?
சரி, இல்லை,
அக்கா இல்லாம வேற ஒருத்தங்க அம்மாவும் இல்லையா?
இல்லை
அம்மாவும் இல்லை, அக்காவும் இல்லை.
ஜெசி யாரு?
மனிஷி மனிஷி
ஜெசி யாரு? ஆ
ஆ
மனிஷி
லவர்
அப்படியே நீங்க அவங்கள சொல்லல.
இருக்காதுன்னு
இருக்காதுண்டா. எங்க இருக்காங்க?
கொழம்பு.
இடனாவி
ஒருவேளை அவங்க தந்திருப்பாங்களோ?
இல்லை, இது வாவே தான்.
என்ன இது, ஃப்ரெண்ட்ஸும் பர்த் இல்லையா, லவ்வரும் பர்த் இல்லையா?
அக்காவே தான்.
அக்கா
சரி அக்கா தான். சரி ஓகே, உங்களோட அக்கா தான் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி விஷ் பண்ணி இந்த கிஃப்ட்
சத்தியம் பண்ணி வேண்டாம்.
இந்த கிஃப்ட் எல்லாமே தந்திருக்கிறாங்க. அக்காக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you. அதோட அவங்களுக்கும் பர்த்டே
ஓ, அவாக்கும் பர்த்டேயா? ஓகே,
அதுக்கும் இதை ஒன்று சொல்லுவாங்க. சரி, விஷ் பண்ணிட்டேன் விடிய விஷ்.
அக்காக்கும் விஷ் பண்ணணும். ஆ இதுல விஷ் பண்ணுங்க.
ஆ விஷ் ஹாப்பி பர்த்டே அக்கா.
ஆ ஓகே, உங்களுக்கு இந்த கிஃப்ட் தந்ததுக்கு நீங்க என்ன அவங்கள சொல்லணும்?
Thank you.
தேங்க்யூட முடிச்சிட்டீங்களா?
சரி, அக்கா அனுப்பின ஒரு.
அதோட முடிச்சிட்டீங்களா?
வேறு என்ன சொல்கிறது?
அக்கா கடிங்க கதைப்போம்.
அக்கா கிடையாது. சரி, அக்கா வந்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்றை சொல்லி காட்ட சொல்லி சொல்லி இருக்காங்க. சரியா? வெள்ளை உள்ளமே கொள்ளை அழகே, உதிரும் புன்னகை உரித்தாகட்டும் உனக்கே. வயதால் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் எனக்கு எப்போதும் நீ முதல் குழந்தைதான். உன்னை சுமக்கவில்லை என்றாலும் நீயும் என் பிள்ளைதான். என் தந்தையின் அன்பையும் கண்டிப்பையும் தந்தைக்கு பின் அளவில்லாமல் காண்பது என் செல்ல தம்பியிடம் மட்டுமே. உன் வாழ்வு என்றும் இனிமையாக அமைய என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உடன்பிறப்பே என்று சொல்லி ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்றை உங்களுக்கு சொல்லி காட்ட சொல்லி
அவங்க சொன்னா சரிதானே, அக்கா தான். நன்றி.
நல்ல உடன்பிறப்பு.
சொல்லியிருக்கிறாங்க. சரியா? எப்பவும் ஹாப்பியா இந்த அக்கா தம்பி பாசம் வந்து என்றைக்குமே தொடரணும்னு சொல்லி எங்களோட தமிழங்க சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்கிறோம். Wish happy birthday.
Thank you.